Sirkazhi அடுத்த தாண்டவன்குளம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள மூன்று வகுப்பறைகளுக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த தாண்டவன்குளம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் புதிய மூன்று வகுப்பறைகள் எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் பணிகளை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, கொள்ளிடம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயபிரகாஷ் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.